நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் பெயரை TVK என்று பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவோம் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை பார்க்கலாம்.
வணக்கம் சார். நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆங்கிலத்துல டிவிகேன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இல்ல, நாங்க வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது ஆங்கிலத்தின் சுருக்கெழுத்தாக TVK என்று தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையம் எங்கள் பதிவை ஏற்றுக்கொண்டு நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தமிழ்நாட்டின் பல இடங்களில் நாங்கள் TVK என்கிற அடையாளத்துடனும் தேர்தல் ஆணையத்தால் TVK என்று அழைக்கப்பட்டும் நாங்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் களத்தை சந்தித்திருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் பன்னிரண்டு ஆண்டுகளமாக TVK என்கிற பயன்படுத்தி வருகின்ற ஒரு வார்த்தையை பிரிதொரு மாநிலத்தில் TVK என்கிற பொருள் வருவதோல் கொடுத்தால் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் நாங்கள் கட்சி நடத்துகிற தமிழ்நாட்டிலேயே பிரிதொரு அரசியல் கட்சிக்கும் TVK என்கிற அந்த ஆங்கில சுருக்கெழுத்தை பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களை போன்ற பத்திரிகை ஊடகங்களில் ஏதாவது ஒரு தொண்டருக்கு ஒரு நல்லதோ அல்லது கெட்டதோ எது நடந்தாலும் அது TVK என்கிற அடமொழியோடு தான் விஜய் அவர்கள் கட்சியினுடைய தொண்டர்களையும் குறிப்பிடுகிற வாய்ப்பு இருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்களை குறிப்பிடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆதலால் இது தமிழக மக்களிடத்திலும் வாக்காளர்கள் மத்தியிலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆதலால் நாங்கள் ஏற்கனவே TVK என்று தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகாலமாக இயங்கி வருகின்ற இந்த TVK என்கிற சுருக்கெழுத்தும் என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்குத்தான் பொருந்தும். அதனால் தமிழ்நாட்டில் பிரிதொரு அரசியல் கட்சிகளுக்கு இந்த TVK என்கிற சுருக்கெழுத்து பொருள்படுவது போல் தரக்கூடாது என்கிற எங்கள் ஆட்சேபனையை எங்கள் கட்சியின் வழக்கறிஞர்கள் மூலமாக நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்க இருக்கிறோம்.
தேர்தல் ஆணையத்துக்கு எப்போ தெரிவிக்க இருக்கீங்க? ஏன்னா கட்சி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தேர்தல் களத்துக்கு வர்றேன்னு சொல்றாரு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற சூழல்ல உடனே
இல்ல, அவரு அவர் அவர் பதிவு செய்து விட்டார். பதிவு செய்து TVK என்கிற அந்த சுரு அதை முழுவதுமாக சுருக்கெழுத்து அவருக்கு தந்ததாக தேர்தல் ஆணையத்திடமிருந்து எங்களுக்கு அந்த தகவல் இல்லை.
சுருக்கெழுத்து.
உங்களை போன்ற பத்திரிகை தேர்தல் ஆணையத்தில் TVK என்கிற பொருள்படுவது போல் பதிவு செய்யப்பட்டதற்கான ரிஜிஸ்ட்ரேஷனுடைய அந்த அத்தாரிட்டி சான்றிதழை விஜய் கட்சியின் சார்பாக உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள் ஊடக பத்திரிகைகளுக்கு, அல்லது அது இணையத்தில் வெளியாகின்ற போது அதில் உண்மையிலே அப்படிதான் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு அதற்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய ஆட்சேபனையை எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்ய இருக்கிறோம். இப்போ முன்கூட்டியே முன்கூட்டியே நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தமிழ்நாட்டில் TVK என்கிற ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நீங்கள் தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற தகவலை தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் தெரிவிப்போம்.
நன்றி சார். நன்றி சார். நன்றி சார்.